அவன் அங்கே இருக்கானா?
ஆ இருக்கான்ப்பா.
கொடா அவன்கிட்ட.
ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன். அப்பாவுக்கு உன்கிட்ட பேசணுமா?
என்னவா என்னவா?
ஏதோ பேசணுமா. பயமா இருக்கா?
பயமா? குடு.
ம்.
ஹலோ அங்கிள், என்ன விஷயம்?
ஒழுங்கா 20 லட்சம் வாங்கிட்டு என் பொண்ணை விட்டு ஓடி போயிடு.
20 லட்சம் வாங்கிட்டு ஓடி போயிடா? ஹலோ, என்ன காதலுக்கு விலை பேசுறீங்களா? எனக்கு ஒன்றும் உங்கள் காசுலாம் தேவையில்ல. ஒழுங்காக கல்யாணம் பண்ணி வச்சிங்களா நீங்கள் எங்களோட இருக்கலாம், இல்லைன்னா ஒத்தமரமாக கிடப்பீங்க. ஓகே, லாஸ் is yours சொல்லிட்டேன். பாய். காதலுக்கு விலை பேசுறாரு ஸ்மால் பாய்.
ஹலோ அப்பா, அவனுக்கே 20 லட்சம் சொல்கிறேன், எனக்கு 10 லட்சம் கொடு, நானே அவனை கழட்டி விட்டுறேன்ப்பா.
தெய்வீக காதல் நினச்சா 10 லட்சத்துக்கு நம்மளை விட்டு கொடுத்துட்டாலே. டேஞ்சரஸ் குச்சி ஐஸ்.